Christmas பண்டிகையை வந்து கொண்டாட உலகமே தயாராகிட்டு இருக்கிற இந்த சமயத்துல Chennai யில வந்து ஒரு Christmas கொண்டாட்டத்திற்காக ஒரு சிறப்பு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பத்தி ஒரு சிறிய தொகுப்பை தற்போது பார்க்கலாம். Christmas பண்டிகை தொடங்க இன்னும் ஒரு நாள் உள்ள நிலையில் Chennai யின் பிரபலமான வணிக வளாகத்தில் Christmas பண்டிகையை மக்கள் மற்றும் குழந்தைகள் கொண்டாட சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குளிர்ந்த பிரதேசத்தில் Christmas ஐ கொண்டாட உள்ள ஒரு சிறிய நகரத்திற்கு கற்பனை கதாபாத்திரமான Christmas தாத்தா என்று அழைக்கப்படும் santa கிளாஸ் பனி மலைகளிலிருந்து மான்கள் பூட்டிய ரதத்தில் வருவது போன்றும் அவரிடமிருந்து பரிசுகளை பெற அங்குள்ள மக்கள் கூடியிருந்து அவரை வரவேற்பது போன்றும் பொதுமக்கள் பார்வைக்காக இந்த கலை வடிவமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவில் தங்களது துயரத்தில் இருந்து மீண்டு வரவே இதுபோன்ற மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் நடத்தப்படுவதாக கூறுகிறார் விழா ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான கணேஷ்.
எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் எவ்ரி இயர் நாங்கள் வந்து ஒவ்வொரு Celebration பண்ணிகிட்ருப்போம். இந்த வருஷம் லக்கிலி நமக்கு வந்து Christmas Celebration வர்றதுனால Christmas ஐயும் நாங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ஜோனையே கொண்டு வந்து Chennai யில் வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த நார்த் போலுங்கிற செட்டப்பை கொண்டு வந்தோம். இந்த செட்டப் கொண்டு வந்ததோட சாராம்சமே கஷ்டப்பட்டு தன்னோட லைஃப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க வந்து சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க இந்த ஃப்ளட்டில், அதெல்லாம் ஒரு ரெக்கவரி பண்ணி வர்றதுக்கு அவங்களோட மனசும் கொஞ்சம் சாந்தி அடையணும்னா இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம்னா அவங்க வராங்க.
வெள்ள பாதிப்பிலிருந்து மீள துவங்கியுள்ள Chennai க்கு வரக்கூடிய Christmas கொண்டாட்டம் மகிழ்ச்சியை தர உள்ளதாக தெரிவிக்கிறார் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நடிகை சுஹாசினி.
பெரியவர்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சின்ன குழந்தைகள் அவர்கள் வந்து Christmas newyear னா அது ஒரு பெருசாக கொண்டாடுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்தது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்தான்.
Christmas ஐ விமர்சையாக கொண்டாட உள்ள ஒரு நகரத்தை தத்ரூபமாக கண்முன் காட்டியிருக்கும் இந்த கலை அமைப்பு காண்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. பனிமழை சூழ்ந்த பகுதிகளில் உள்ள வீடுகள் முற்றிலும் பனிப்பொழிவால் மூடியிருப்பது போன்றும், பனிப்பொழிவிற்கு இடையில் வளர்ந்துள்ள Christmas மரங்கள் பனியால் மண்டி கிடப்பது என இந்த காட்சி வடிவம் காண்போருக்கு நிஜமான பனி பிரதேசத்தில் இருப்பது போன்ற உணர்வை தருகின்றது. Christmas ஐ வரவேற்கும் விதத்தில் Chennai யில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கலை வடிவம் குழந்தைகளை பெரிதும் ஈர்த்துள்ளது. இந்த பொம்மை நகரை குழந்தைகள் உள்ளே சென்று சுற்றி பார்க்க சிறிய வடிவிலான தொடர்வண்டியும் இயக்கப்படுகிறது.
வீடெல்லாம் பார்த்தேன், santa காஸ்லாம் பார்த்தேன், அப்புறம் அது பார்த்தேன், அதெல்லாம் பார்த்தேன்.
ஹவுசஸ் இருக்குது, லைட்ஸ் இருக்குது, பீப்புள்ஸ் இருக்குது, ஸ்லைடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ரைடு கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. children's கூட ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்போது இதை எப்படி செஞ்சாங்க, ஆனால் நல்லா இருக்கு.
கனமழை வெள்ளத்தால் தங்களது பள்ளியில் பாதிப்படைந்துள்ள சில குழந்தைகளுக்கு இது போன்றதொரு நிகழ்வு அந்த குழந்தைகளை மீண்டும் மகிழ்ச்சி நிலைக்கு திரும்ப ஏதுவாக இருக்கும் என்கிறார் ஆசிரியை சாந்தி.
ஸ்கூலில் கூட தண்ணி வந்திருந்தது. நைட்டு போய் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து புக்ஸ் எல்லாம் எடுத்து மேலே வச்சு எல்லாம் சேவ் பண்ணிட்டு வந்திருந்தோம். அப்புறமா 2-3 நாள் மீன் கண்டினியூஸ் ஹாலிடேஸ் இருந்துச்சு. அப்புறம் குழந்தைகள்லாம் வந்தப்புறம் அந்த நார்மல் சுச்சுவேஷன் வர எங்களுக்கு வந்து ஒரு ஒன் டே ஆச்சு. அப்புறம் அதெல்லாம் இது பண்ணணுங்கிறது தான் டே பிஃபோர் எஸ்டர்டே எல்லாரையும் metro train இல் ஒரு ரைடு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி இங்கே இது இருக்குன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு Christmas Celebration கிராண்டாக ஸ்கூலில் செலிப்ரேட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை வந்து இங்கே எல்லாருமே ரிசீவ் பண்ணி எங்களுக்கு ஃப்ரீ ரைடெல்லாம் கொடுத்ததுக்கு நான் மேனேஜருக்கு ரொம்ப thank பண்ணுறேன். இங்கே எல்லாருக்குமே ரொம்ப thanks.
வரக்கூடிய Christmas பண்டிகை மகிழ்ச்சியை தரக்கூடிய இனிய துவக்கமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த கொண்டாட்டத்தினால் கிடைக்கும் வசூல் வெள்ள நிவாரண பணிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. Azhagar, News 7 Tamil, Chennai.